Assistant head master ஒவ்வொரு
கவனித்து படித்து இந்த பாடப்புத்தகம் தான் உங்களுக்கு ஒழுக்கத்தையும் நல்ல உயர்வையும் தரும். அதனால் நீங்கள் எல்லாரும் இந்த பாடப்புத்தகத்தை நன்றாக கவனித்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று கேட்டு நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கலை நிகழ்ச்சியில கலந்தவங்க அப்படியே ஸ்டேஜுக்கு பின்னாடி வந்துருங்கம்மா. கலை நிகழ்ச்சியில கலந்தவங்க ஸ்டேஜுக்கு பின்னாடி வந்துருங்க. பெற்றோர் ஆசிரியர் கழக செயற்குழு உறுப்பினர் ஐயா அவங்க ஆசிரியர் பெருமக்களுக்கு அனைவருக்குமே ஒரு சிறப்பு பரிசு கொடுத்தாங்க. நீங்க உங்களுக்கு சிறப்பு பரிசு வந்து இல்லைன்னு கொடுக்கல, இருந்தாலும் நீங்க ஒரு ஊக்கப்படுத்தினா மாணவ செல்வங்களை இன்னும் நல்லா படிக்க வைப்பீங்க அப்படின்றதுக்காக அவருடைய சொந்த நிதியிலிருந்து அவர்கள் அன்னைக்கு பில்டிங் திறக்கும் பொழுது கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு. அஹ் நிச்சயமா அவர் வந்து டைம் சொல்லிட்டே இருந்தோம். சட்டமன்ற உறுப்பினர் வரும் டைம் நீங்க பார்த்துட்டு தான் நீங்க போகணுன்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் வச்சிருக்கோம். ஐயா அவர்களே ஒரு சில மணி ஒரு சில வார்த்தைகள் மாணவ செல்வங்களுடைய உரையாற்றுவார்.
எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், இருபால் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவர்களுக்கும் த- தலைவர், துணைத் தலைவர், முன்னாள் ஊராட்சி. நிறைய விஷயம் பேசும்போது பேசிக்கொண்டே இருந்தால் புரியவே புரியாது. ஏதோ கொடுத்தாங்க, வந்தாங்க, கொடியேற்றினாங்க, போயிட்டாங்கன்னு சொல்லக்கூடாது. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அனைவரும் இங்க பேசிக்கொண்டே இருந்தால் என்ன பேசுறாங்கன்னு தெரியாது. ஏதோ வந்தாங்க, கொடியேற்றினாங்க, போயிட்டாங்க, என்ன சொன்னாங்கன்னு அடுத்த நிமிஷமே மறந்துடுவீங்க. எதுக்கு சொல்றேன்னா, ஆசிரியர்கள் அன்றாடம் உங்களுக்கு இதை தான் சொல்றாங்க. டிசிப்ளின் முதல்ல முக்கியம். உங்களுக்கு எத்தனை வாட்டி சொன்னாலும் ஆசிரியர் சொல்லிட்டே தெரிஞ்சுக்காம இவ்வளவு நேரம் இருந்தது. அவருக்கு விழிப்புணர்வை இன்னைக்கு ஏற்படுத்தியிருக்கிறார் துணைத் தலைவர் ம- மணிமாறன் அவர்கள். வருஷம் கழிச்சு ஆமா அன்னைக்கு சொன்னாங்க, இவங்க பெரியவங்க எல்லாம் சொன்னாங்கன்றத நன்றாக கவனிச்சு பாருங்க. ஆனா அன்றாடம் படிப்புல மட்டும் கவனம் செலுத்தி ஒழுக்கத்தையும் கூடவே கத்துக்குங்க. யார் எதை சொன்னாலும் கவலைப்படாதீங்க. கெட்டதை விட்டுருங்க, நல்லதை எடுத்துங்க. இனிய இந்த குடியரசு தின வாழ்த்துக்களை அனைவருக்கும் நன்றாகி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you.
உரையாற்றிய சைல்டு ஃபவுண்டேஷனுடைய ஃபவுண்டர் அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக அடுத்த ப்ரோக்ராம். ஆமா, நீங்க டான்ஸ் ஆடா மட்டும் தான் கை தட்டுவீங்களா? இல்ல இல்ல, ஓகே, நன்றி நன்றி.
That was a powerful and a graceful performance.
Using three horizontal stripes of saffron top, white middle and green border.
திருமதி ஸ்டெல்லா அவர்களுக்கு சிறப்பு பரிசாக அன்பளிக்கிறார். அவருக்கு பலத்த கரவொலியோடு.